அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரொக்கப்பணம் வழங்குவது குறித்து தற்போது முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகி உள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்கப்பணம் வழங்குவது குறித்து முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் கடந்த 2021ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சி காலத்தில் பொங்கல் பண்டிகை ஒட்டி ரேஷன் கடைகளில் அரிசி அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரூபாய் 2500 ரொக்கப்பணம் வழங்கப்பட்டது. அதன் பிறகு சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்த திமுக 2022, 2023, 2024 ஆகிய ஆண்டுகளில் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரூபாய் 1000 ரொக்கப்பணத்தை வழங்கியது. ஆனால் கடந்த ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பு மட்டுமே வழங்கப்பட்டது. ரொக்கப்பணம் ஏதும் வழங்கப்படவில்லை. இந்த நிலையில் தமிழகத்தில் வரும் ஏப்ரல் மாதம் சட்டசபை தேர்தல் நடக்க இருப்பதால் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்கப்பணமும் வழங்கப்படும் என்று பொதுமக்கள் எதிர்பார்த்தார்கள். இந்த நிலையில் 2026 பொங்கல் பரிசு தொகுப்புக்கு ரூபாய் 248 கோடி நிதியை ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு நேற்று அரசாணை வெளியிட்டது. 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு கொள்முதல் செய்வதற்காக இந்த தொகை ஒதுக்கப்பட்டுள்ளதாக கூட்டுறவுத்துறை தகவல் தெரிவித்தது. இந்த அறிவிப்பை கேட்டு அதிர்ச்சி அடைந்த பொதுமக்கள் இந்த ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பு மட்டும்தானா, ரொக்கப்பணம் கிடையாதா என்று கேள்வி எழுப்பி வருகின்றனர். இது குறித்து கூட்டுறவுத்துறை அதிகாரி ஒருவரிடம் கேட்டபோது கூறியதாவது: ரூபாய் 248 கோடி நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு கொள்முதல் செய்வதற்காக தான். இதற்கு முன்கூட்டியே பணம் ஒதுக்கி கொடுத்தால்தான் பொருளை பெற முடியும். ஆனால் ரொக்க பணம் எவ்வளவு என்பதை நிதித்துறையுடன் முதலமைச்சர் கலந்து பேசி அறிவிப்பு வெளியிட்டால் போதுமானது. பணத்தை உடனடியாக பெற்று ரேஷன் கடைகளுக்கு வழங்க முடியும். இவ்வாறு அவர் கூறினார். எனவே பொங்கல் பரிசுடன் ரொக்கப்பணம் வழங்கப்படுவது உறுதியாகியுள்ளது. ரூபாய் 5000 வழங்கலாமா அல்லது 3000 வழங்கலாமா, நிதி எவ்வளவு தேவைப்படுகிறது என்று அரசு கணக்கிட்டு வருகிறது. இன்றோ அல்லது நாளையோ ரொக்கப்பணம் தொடர்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட வாய்ப்பு அதிகம் இருப்பதாக அரசு வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் வருகிற பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு குடும்பத் தலைவிகளை மகிழ்ச்சிப்படுத்தும் விதமாக அவர்களது வங்கி கணக்கில் முன்கூட்டியே உரிமைத் தொகை வரவு வைக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. நன்றி, வணக்கம்.